என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லா ராசிகளுக்குமே இந்த விரயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த விரயம் ஒரு வகையில் சுப விரயமாக இருந்தால் மகிழ்ச்சி, தேவையற்ற விரயங்களாக இருந்தால் அது வருத்தத்துக்குரிய விஷயமா போயிடும். இந்த 12 ராசியும் தேவையற்ற விரயங்களை செய்தால் கண்டிப்பாக அது நமக்கு பயன்படாது. விரயங்கள்னால சார் நான் நிறைய சம்பாதிக்கிறேன், என்னால் சம்பாதிக்க முடியுது, சம்பாத்தியங்கிற ஒரு விஷயத்தை என்னால் செய்ய முடியுது, ஆனால் சேமிக்க முடியல. சம்பாத்தியங்கிற ஒரு விஷயம் எங்கிருந்தாவது நான் வேலைக்கு போகிறேன் அல்லது தொழில் பண்ணுறேன், சம்பாதிக்கிறேன், ஆனால் அது எனக்கு சேமிப்பையோ வருங்காலத்திற்கான ஒரு வைப்பு நிதியையோ செய்ய முடியலை. நிறைய பேர் நம்ம அப்படிதான் கேட்குறோம். நம் ஜாதகத்தில் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு காரகத்துவம் இருக்கு. அப்போ விரயத்தை செய்யக்கூடியதுக்குரிய காரகத்துவங்கிறது என்ன? 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடத்தினுடைய அதிபதி தான் நமக்கு விரயங்களை செய்கிறார். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விரயத்தை செய்யக்கூடிய 12ஆம் இடத்தினுடைய அதிபதி எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கார், அதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த 12ஆம் இடத்த அதிபதியின் மூலமாக தான் நமக்கு நிறைய விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
அப்போ இந்த 12ஆம் இடத்தினுடைய அதிபதி நம்ம ஜாதக கட்டத்தில் எங்கிருக்கிறாரோ அதற்கான விரயங்களை நாம் செய்கிற போது அது என்ன சார் பெரிய பாதிப்பு இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லைன்னா அது எப்படி சார் நம்ம பார்க்கறது? ஜாதகத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் நம்ம ஒரு தீர்மானத்துக்கு வர்றோம். விரயங்கிற விஷயம் நமக்கு பலமாக இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். 12ஆம் இடத்தினுடைய அதிபதி லக்கணத்தில் இருந்தால் நீங்கள் அதற்கான விரயத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய விரயத்தை தடுக்கலாம். இப்போ லக்கணத்தில் இருந்தால் லக்கணம்னா என்ன? நம்ம தலை, அப்படிதானே? முகம். நிறைய பேர் இந்த பேஸ் முகம் சம்மந்தப்பட்டதுக்கு செலவு பண்ணுவாங்க இல்லையா? தலை சிகை அலங்காரத்துக்காக செலவு பண்ணுவாங்க. அதற்கான செலவுகள் நம்ம பண்ணும்போது அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை சார், நான் தேவையற்ற விரயங்களை பண்ணுறதில்லை, அந்த மாதிரி வேலைக்குள்ளேயே நான் போக மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்ம குளிக்கிற சாம்பு வாங்குகிறோம், சீப்பு வாங்குகிறோம், முகத்துக்கு பேஸ் வாஷ் பண்ணுறதுக்கான க்ரீம் வாங்குகிறோம். இதெல்லாம் செலவு தான், நம்ம தற்காக செலவு பண்ணுறது தான். சார் இதை விட நான் ஏதாவது சாமிக்கு செய்யலாம்னு நினைக்கிறேன் சார். சாமிக்கு தலையில் கிரீடம் வைப்பாங்க இல்லையா? அந்த கிரீடம் வாங்கி கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கோ உங்கள் குல தெய்வத்துக்கோ கொடுங்க, வைங்க. அப்போது உங்களுக்கு தேவையற்ற விரயங்கள் வராது, தடுக்க முடியும். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். 2ஆம் இடம்ங்கிறது என்ன சார்? அது கண், அப்படிதானே? கண் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே 2ஆம் இடம். அப்போ நம்ம ஜாதகத்தில் 12ஆம் இடத்து அதிபதி 2ல போய் உட்கார்ந்துருக்காருன்னா இந்த கண் பார்வையற்றவர்களுக்கு உதவி செய்வது, கண் பார்வையற்றவர்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் செய்கிறாங்க, அதுக்கான ஏதாவது ஒரு உதவிகளை நம்ம செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம் கோவில்களில் கேமரா, ஒரு கோயிலில் கேமரா வைப்பாங்க இல்லையா, சிசிடிவி கேமரா, அது கண் பார்வை தானே, ஒருத்தரை பார்த்து தானே செய்யுது. அதை செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டில் இந்த சிசிடிவி கேமரா வாங்கி வைக்கலாம். ஆலயங்களுக்கு சிசிடிவி கேமரா வாங்கி வைக்கலாம். இப்படி வச்சா இந்த விரயம் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விரயாதிபதி நமக்கு தேவையற்ற விரயங்களை கொடுப்பதை நம்மால் தடுக்க முடியும். சார், ஏன் ஜாதகத்தில் 12ஆம் இடத்த அதிபதி 3ல இருக்கார் சார், 3ஆம் இடத்துல இருக்காரு, 12ஆம் இடத்த அதிபதி. என்ன சார் செய்யலாம்? ஹலோ, என்னப்பா? ஏத்தேஜ் ஏத்தேஜ், நான் இதில் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன், வை அப்புறம் பேசுகிறேன். இப்போ என்னுடைய ஜாதகத்தில் 3ஆம் இடம், 3ஆம் இடத்துல இந்த 12ஆம் உட்கார்ந்துருக்கார். நிறைய விரயங்கள் சார் வாழ்க்கையில் நான் சம்பாரிச்சதில். 3ஆம் இடம் என்பது என்ன சொல்வோம்? முயற்சி, வெற்றி, உடன் பிறந்த சகோதரன். இந்த சகோதரனுக்காக ஏதாவது பண்ணலாம் இல்லையா? இந்த 3ஆம் இடம் நம் உடன் பிறந்த, நமக்கு பின்னாடி பிறந்த சகோதரனை சொல்கிறது. அந்த 3ஆம் இடத்தினுடைய நம் உடன் பிறந்த சகோதரனோ சகோதரிக்கோ ஏதாவது ஒரு தொகையை நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா தேவையற்ற விரயங்கள் வராது இல்லையா? முருகன் கோவிலுக்கு முடிஞ்சா அவங்களால முருகன் கோவிலில் அந்த முருகனுடைய கழுத்தில் போடக்கூடிய ஏதாவது ஒரு நகை ஆபரணங்கள் ஏதாவது இருக்கும் இல்லையா, அது வாங்கி கொடுக்கலாம். கீழே அந்த மார்பகத்தில் கிடக்கிற மாதிரி. அதே மாதிரி முருகன் கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவிகளை செய்யலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு செலவு செய்யலாம். அதனால உங்களுக்கு பலமான விரயங்கள் வருவதை தடுக்க முடியும். சார், எனக்கு 12ஆம் இடத்து அதிபதி என் ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல இருக்கு சார். 4ஆம் இடம் என்பது எதை குறிக்கிறது? 4ஆம் இடம் என்ன சொல்றோம்? வீடு, வண்டி, வாகனம் இல்லையா? அடுத்து உறவு எதை குறிக்கிறது? அம்மாவை குறிக்கிறது, பெற்ற தாயை குறிக்கிறது. அம்மாவுக்கு ஏதாவது ஒரு செலவு மாதம் மாதம் அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்குறது, அம்மாவுக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஏன்னா 4ஆம் இடத்துல 12ஆம் இடத்து அதிபதி வந்து உட்காந்துச்சுன்னா இந்த விரயங்கள் குறையும். வீடு கட்டுறது அந்த விரயத்தை குறைக்கும்.
சார், நான் கோவில்களுக்கு ஏதாவது செய்யலாமா சார்? அம்மாவை குறிக்கக்கூடிய தெய்வம் எது? சந்திரன். சந்திரனா என்ன? பெண் தெய்வம். நம்முடைய பெண் தெய்வம் எங்கே இருந்தாலும் சரி, அந்த நமக்கு இஷ்ட தெய்வமோ நமக்கு பிடிச்ச தெய்வமோ அந்த பெண் தெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது, அம்மா உடல்நிலை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது, அந்த பெண் தெய்வத்துக்கு ஒரு ஒரு சுகமான ஒரு ஒரு செட்டு போட்டு கொடுக்கறது, ஏதாவது ஒரு விஷயங்கள், அல்லது வஸ்திர தானங்கள் கொடுக்கறது, அந்த ஆடை ஆவரணங்கள் வாங்கி கொண்டு அந்த சாமி கொடுக்கறது, அம்மாவுக்கு புடவைகள் வாங்கி கொடுக்கறது, இதுவெல்லாம் தேவையற்ற விரயங்களை தடுக்கும். ஐந்தாம் இடம் என்பது நம்முடைய குழந்தைகள், அப்படிதானே? இந்த ஐந்தாம் இடம் குலசாமி. இப்ப அஞ்சாம் இடத்துல வந்து 12ஆம் இடத்த அதிபதி வந்து உட்கார்ந்துட்டாரு. சார், எனக்கு தேவையற்ற விரயங்கள் சார், என்னுடைய பூர்வீக சொத்துக்கள்லையும் சரி, என்னுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, நிறைய விரயங்களை தருது, நான் பெரிய சொத்துக்களையே நிறைய இழந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ இந்த 12ஆம் இடத்த அதிபதி 5ல் போய் இருக்கிறனால தானே இது வருது. இப்போ ஐந்தாம் இடம் யாரை குறிக்கிறது? குழந்தைகளை குறிக்கிறது. ஐந்தாம் இடம் எதை குறிக்கிறது? குல தெய்வத்தை குறிக்கிறது. குழந்தைகளுக்கு மாதம் மாதம் அவங்க பிடிச்ச பொருள் வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடுலேருந்து எல்லாமே. உங்கள் குலதெய்வம் கோயிலில் மாதம் மாதம் போய் சாமி கும்பிடலாம். இந்த குலதெய்வத்தையும் குலசாமியையும் சரியாக பார்த்துக்கிட்டா இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய 12ஆம் இடத்த அதிபதி விரையாதிபதி உங்களுக்கு பெரிய விரயங்களை செய்ய மாட்டார். அது பெரிய விஷயம் இல்லைல்ல, செய்யலாமா செய்யக்கூடாதா? சரி, உங்க ஜாதகத்துல 6ஆம் இடத்துல போய் 12ஆம் இடத்த அதிபதி உட்கார்ந்துருக்கார். இந்த 6ஆம் இடம் எதை சொல்லுவோம்? நோயாளிகளை சொல்லுவோம் இல்லையா? அது உறவை பற்றி சொல்ல போனால் தாய் மாமனையும் சொல்லுவோம். சில ஜாதகத்தில் சில புஸ்தகங்கள்ல அப்படித்தான் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த 6ஆம் இடத்துல 12ஆம் இடத்த அதிபதி உட்கார்ந்து நமக்கு தேவையற்ற விரயங்களை செய்கிறாரு அப்படின்னா, உடல் நல சம்மந்தப்பட்ட விஷயத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு பொருளாதாரத்தில் நெருக்கடி தர்றாருன்னா, தாய் மாமனுக்கு வஸ்திர தானம் செய்வது, தாய் மாமனை பார்த்துக்கிறது, நோயாளிகள் அவங்களுக்கு மருந்து மாத்திரம் நம்ம வாங்கி கொடுக்குறது, ஏதாவது நம்மளால முடிஞ்சது பக்கத்தில் இருக்கணும். இது நம்ம வாழ்க்கையில பெரிய பாதிப்புகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கும், தேவையற்ற விரயங்களிலிருந்து நம்மளை பாதுகாக்கும்.
இப்போ இல்லை சார், என் ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல போய் 12ஆம் இடத்துல உட்காந்துட்டார் சார், என் மனைவி வந்து ஏகப்பட்ட செலவை கொடுத்துட்டாங்க சார், என் மனைவியாலேயே ஒன்றும் தாங்க முடியல சார். இது நிறைய பேர்கிட்ட இருந்து வரக்கூடிய விஷயங்கள். 7ஆம் இடத்துல போய் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அந்த பாதிப்புகளை தருதுன்னு நமக்கு தோணுது இல்லையா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு கஷ்டமாகவும் இருக்கும்ல. அப்போ 7ஆம் இடம்ங்கிறது நாம் பார்க்க வேண்டிய விஷயமாகவும் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல போய் 12ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு, என் மனைவி வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு செலவை பண்ணிக்கிட்டே இருக்கா சார், நான் என்ன சொன்னாலும் கேட்கல, அவள் பண்ணுற டார்ச்சரில் என்னால் தாங்க முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, என்ன பண்ணுறேன்னு புரியலை அப்படின்னு தோணுது இல்லையா? மனைவிக்கு புடவை வாங்கி கொடுக்கறது, அவள் மனைவி மனசு சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது சில விஷயங்களை செஞ்சுக்கோங்க. 7ஆம் இடம்ங்கிறது மனைவியை பற்றி தானே சொல்லும். அப்போது இந்த காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிற மனைவிங்கிற உறவையும் பார்த்துக்கணும். அந்த 7ஆம் இடம் நீங்கள் 6ஆம் இடத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, நோயாளிகளை பார்த்துக்கணும், தாய்மாமனை பார்த்துக்கணும். ஆனால் அவங்களும் தெய்வத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சா முருகனை வழிபாடு பண்ணிக்கணும். முருகன் கோவிலுக்கு அன்னதானம் செய்து சிறப்பாக இருக்கும். இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது மனைவியை குறிக்கும். அதற்கு காரக உறவு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை குறிக்கும். சுக்கிரன் தான் நம்மளுடைய அத்தை, நம்முடைய மகள், நம்முடைய சித்தி, இந்த மாதிரி உறவுகள். மனைவியை நல்லா பார்த்துக்கிட்டா போதும், அத்தை மகளை நல்லா பார்த்து கொள்வது போதும். அவங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன செலவுகள் இந்த விரயத்தை நமக்கு பெருசாக தராது. அதே நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணணும்னா மகாலட்சுமியை எப்போதெல்லாம் உங்களால் முடியுதோ, பெருமாள் மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, போய் அங்கே போய் பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவும் இந்த கடுமை குறையும், இந்த விரயம், தேவையற்ற விரயங்கள் குறையும். மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறது, துளசி வாங்கி கொடுக்குறது, இந்த வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த 7ஆம் இடத்துல வரக்கூடிய பிரச்சனையை, விரயத்தை குறைக்கணும்.
8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல அதிபதி போய் உட்காந்துட்டார் சார். சார் அடாடாடாடா எனக்கு தாங்க முடியலை சார், பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு, வம்பு நிறைய தருது. என்ன பண்றேன்னு எனக்கு புரியல. இதிலிருந்து விடுபடுவதற்கு எதுக்காக எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு வருமானு நான் எதிர்பார்க்கிறேனே சார், வருமா கேட்போம்ல. தேவையற்ற விரயம் இல்லாமல் இருந்தாலே, தேவையற்ற பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாலே வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். தேவையற்ற விரயங்களால் நாம் படும் வேதனை கணக்கில் அடங்காது. எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், அதை சரி பண்ண முடியாம தொந்தரவா நம்ம படுறோமே அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இருக்கோம்ல. இப்போ இந்த 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல அதிபதி போய் உட்கார்ந்துட்டாரு, கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு இதெல்லாம் வருது. இதை சமாளிக்க நம்ம என்ன சார் பண்ணலாம்? இந்த 8ஆம் இடம் ஆயிலை குறிக்குது இல்லையா? சரி, அதற்கு காரகத்துவமான கிரகம் சனி. இந்த 8ஆம் இடம் தான் ஹவுஸ் கீப்பிங், கடுமையான குப்பைகள், அசுத்தங்கள். ஆலயங்களில் அந்த ஆலயத்தை சுத்தப்படுத்துறதுக்கான வாய்ப்பை நம்ம செய்யலாம். ஏதாவது ஒரு ஆலயத்தை சுத்தப்படுத்தலாம். இதன் மூலமாகவும் நமக்கு வரக்கூடிய இந்த 8ஆம் இடத்துல வரக்கூடிய வலி வேதனை குறையும். அந்த 8ஆம் இடத்தினுடைய காரகத்துவம் சனி. அது யாரை குறிக்கிறதுனா சித்தப்பாவை குறிக்கும், வயசுக்கு மூத்தவங்களை குறிக்கும், அல்லது யாசகம் வாங்கக்கூடியவங்க, ஊனமுற்றவங்களை குறிக்கும். இந்த 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்து அதிபதி போய் உட்கார்ந்து நம்மளை தொந்தரவு பண்றாரு, நிறைய விரயங்களை ஏற்படுத்துறாரு, நிறைய பிரச்சனைகளை கொடுக்குறாருன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ஊனமுற்றவர்களுக்கு, நம்முடைய சித்தப்பா வயசானவங்க அவங்களுக்கு ஏதாவது வஸ்திரதானம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், கோவில்கள் ஆலயங்களை சுத்தப்படுத்தலாம். இது நமக்கு ஒரு நல்ல பலனை தரும். அடிக்கடி விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற விரயத்தை குறைக்கும். சார் 9ஆம் இடம், 9ஆம் இடத்துல 12ஆம் இடத்து அதிபதி போய் உட்கார்ந்துருக்கார். நான் என்ன சார் பண்ணலாம்? 9ஆம் இடத்துல 12ஆம் இடத்து அதிபதி போய் உட்கார்ந்துட்டா நிறைய, அதான் பாக்கியஸ்தானம் சொல்லுவோம். பொருளாதாரத்தில் ஏகப்பட்ட அடி. எவ்வளவு சம்பாதித்தாலும் பிரச்சனைகளை தாண்டுவதற்கே நான் போராடிட்டு இருக்கேன். அடுத்த கட்டம் என்ன, அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிற விஷயத்துக்காகவே நான் ஏங்குறேன். அப்போ இந்த இடத்துல 9ல போய் 12ஆம் இடத்து அதிபதி இருந்து விரயம் செய்கிறார் அப்படின்னா நான் என்ன செய்யலாம்? இந்த 9ஆம் இடத்துக்கு காரக கிரகம் சூரியன். அந்த 9ஆம் இடம் குறிப்பது அப்பாவை, அப்படிதானே? 9ஆம் இடம்ங்கிறது கோவில்கள், ஆலயங்களில் பூஜைகள், யாகங்கள் நடத்தக்கூடிய இடம், தான தர்மங்கள் செய்யக்கூடிய இடம். அதுக்கு பேரே தர்மஸ்தானம் இல்லையா? அப்போ இந்த 9ஆம் இடத்துல 12ஆம் இடத்து அதிபதி போய் உட்கார்ந்து நிறைய விரயங்களை ஏற்படுத்துகிறார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. அப்பாவுக்கு நம்ம என்ன வேணுமோ செய்யலாம். அதே மாதிரி அதுக்கு காரக கிரகம் சூரியன், அதுக்கு அதிதேவதை சிவன். சிவாலயங்களில் சென்று கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அடிக்கடி சூரிய நமஸ்காரம் செய்து கொள்வது நல்லது. அப்பாவை மதிக்க கற்றுக்கிறது நல்லது. அப்பாவுக்கு என்னெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமோ அதை செய்வதும் நல்லது. இதுவும் உங்களை உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. தேவையற்ற விரயங்களும் வராது. சிவாலயங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி நீங்கள் அந்த கோவிலில் தானமாக கொடுத்துடலாம் இல்லையா? அல்லது அந்த ஆலயங்களில் நடக்கக்கூடிய யாக குண்டத்துக்கு, யாகத்துக்கு வேண்டிய பொருள்கள் வாங்கி கொடுத்தாலும் சிறப்பு சார். அப்போ நமக்கு தேவையற்ற விரயங்கள் வராது சார். 10ஆம் இடத்துலேயே 12ஆம் இடத்து அதிபதி இருக்கார். தொழிலில் ஏகப்பட்ட லாஸ், தொழிலே எனக்கு பிரச்சனை, என்னால் அந்த தொழிலை லாபத்தை எடுக்க முடியல, என்ன பண்ணலாம்னா புரியல சொல்கிறாங்க இல்லையா? 10ஆம் இடத்துல 12ஆம் இடத்து அதிபதி போய் உட்கார்ந்துருக்காருன்னா அது கர்மஸ்தானம். 10ஆம் இடத்தை இயக்கக்கூடிய கிரகமும் சனிதான்.
அப்போ இந்த 10ஆம் இடம் கர்மஸ்தானம். யாராவது இறந்தவர்கள், எனக்கு நிறைய விரயங்கள் வருதுன்னு நினைக்கக்கூடியவங்க, அவங்கள அடக்கம் பண்ண முடியாமல் கஷ்டப்படக்கூடியவங்க, அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நாமளால் முடிஞ்ச உதவிகள் பண்ணலாம். அடுத்து கர்மக்காரகன் சனி. அநாதை இல்லங்களுக்கு, ஆதரவற்றோர்கள் தங்கியிருக்கக்கூடிய இல்லங்களுக்கு போய் உணவு தானம் செய்யலாம். அதுதான் ஜீவனஸ்தானம். ஒரு ஜீவன் உயிரோடு வாழ்வதற்கு உதவி பண்ணோம்னா நமக்கு தேவையற்ற விரயங்கள் கண்டிப்பாக வராது. அப்போ இந்த ஜீவனஸ்தானத்தின் மீது கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. தொழில லாஸ் ஆகாது, கண்டிப்பாகவே சிறப்பாக இருக்கும். அதுக்கு காரக கிரகம் சனி. அது சம்மந்தப்பட்ட உறவுகள், சித்தப்பா, பெரியவங்க, குணமுற்றவங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். இதுவும் வாழ்க்கையில் நம்ம வளர்ச்சி அடைய முடியும். சார் 11ஆம் இடம் லாபஸ்தானம், அங்கேயே 12ஆம் இடத்துல உட்கார்ந்தார் சார், லாபமே வர மாட்டேங்குது, லாபம் வரலாம்லாம் வரையாம போயிடுது சார், நான் என்ன பண்ணேன்? 11ஆம் இடம் என்பது நண்பர்களை சொல்லுவோம், ஃப்ரெண்ட்ஸை சொல்லுவோம் இல்லையா, மூத்த சகோதரனை சொல்லுவோம், நம்முடைய உடன் பிறந்த அண்ணனையோ அக்காவையோ சொல்லுவோம். இப்போ அந்த இடத்துல 12ஆம் இடத்த அதிபதி போய் நமக்கு நிறைய விரயங்களை செய்கிறார். அப்போது நாம் என்ன செய்யணும்? நம்முடைய மூத்த அக்காவோ அண்ணனோ இருந்தால் அவங்களுக்கு வஸ்திர தானம் செய்யலாம், அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், அடிக்கடி அவங்கள பகச்சிக்காமல் இருந்துக்கலாம். இந்த 11ஆம் இடம் என்பது லாபத்தை சொல்லக்கூடியது. இந்த லாபம்ங்கிறதே பணம். இந்த பணத்தை தருவது குரு. குருமார்களுக்கு வஸ்திர தானம் செய்வது, குருகுலத்திற்கு போய் வருவது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து கொள்வது இல்லையா? அதே மாதிரி நீங்க நம்மளோட உடன் பிறந்த அண்ணனோ அக்காவோ அவர்களை பகச்சிக்காம அவங்களுக்கால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நண்பர்களுக்கு உதவி செய்யுங்க. இருக்கக்கூடிய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 11ஆம் இடத்தினுடைய தேவையற்ற விரயங்களை குறைக்க முடியும், வாழ்க்கையில் நான் லாபத்தை அடைய முடியும். சார் 12ஆம் இடத்துலையே 12ஆம் இடத்து அதிபதி ஆச்சு சார், இது பண்ணுற விரயமே என்னால் ஒன்றும் பண்ண முடியல, இதற்கு ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த 12ஆம் இடத்துலையே 12ஆம் இடத்தினுடைய அதிபதி ஆட்சி பெற்று விரயத்தில் இருந்தது அப்படின்னா இந்த 12ஆம் இடம் நம்முடைய உடம்பு உறுப்பில் எதை குறிக்கும்? பாதத்தை குறிக்கும். செப்பல். வயதில் மூத்தவர்கள், தாத்தா பாட்டி அல்லது வயதானவர்கள், அவர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம். பிரணவம் என்பது என்ன? தூக்கம், வெப்சைட். மருத்துவமனையோ அல்லது நம்முடைய தாத்தா பாட்டிகளோ படுக்கிறதுக்கு பெட் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்சது தான். இதை செய்வதாலும் வாழ்க்கையில் சிறப்பான வளர்ச்சியை நம்ம பெறலாம். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய சொகுசான தூக்கம் என்பது அந்த தூக்கத்தை தரக்கூடியதே சுக்கிரன் தான். சொகுசான வாழ்க்கையில ஏசி போட்டு அதை போட்டு தூங்குறதா சுக்கிரன் தான். பெருமாள் கோவிலில் பள்ளியறை பூஜை. அல்ல நான் பெருமாள் கோயிலுக்கோ மகாலட்சுமி கோயிலுக்கோ போக முடியல சார், பக்கத்தில் முருகன் கோயில் தான் இருக்குது, பரவாயில்ல. பள்ளியறை பூஜையில் கோவில்களில் கலந்துக்கோங்க. அந்த பூஜையில் அந்த கோவிலுக்கு ஏதாவது அந்த பள்ளியறையில் ஏதாவது வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் முடிஞ்சிச்சுன்னா வாங்கி கொடுக்கலாம், தானமாக கொடுக்கலாம். இப்போ நமக்கு 12ஆம் இடத்துல விரையாதிபதி அமர்ந்தாலும் தேவையற்ற விரயங்களை செய்யாது இல்லையா? இப்படி 12 ராசிக்கும் இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு தேவையற்ற விரயங்களிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம் இல்லையா? இதில் உங்களுக்கு டவுட் இருக்கா, பிரச்சனை இருக்கா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமாண்டில் மெசேஜில் சொல்லலாம். சரி, இன்னொரு விஷயம், ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, விரும்பக்கூடியவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. 95 97 35 41 37, 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்துக்கிட்டவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.